ஏழாம் இடம் அப்படின்னு அதிபதி யாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் தான். கலஸ்திரக்காரகன் உங்களுக்கு எப்பயுமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் போய் 10ல் உக்காந்துட்டார். அப்போ கலஸ்திரக்காரகன் போய் 10ஆம் இடத்துல சுக்கிரன் போய் 10ல் உட்காரும்போது என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாம் மற்றவங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு உதாரணம், நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது, உங்களுக்கு தாமதமாகும். அதே ரெண்டாம் தரமாக வந்து கூட பார்த்துட்டு போவாங்க. உங்கள் நேரன்றது மற்றவங்களுக்கு செட் ஆகுது, உங்களுக்கு செட் ஆகலை. இது போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரம் மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கிறத தவிர தனக்கு பாதகமாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இது போக 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக விருச்சக ராசி செவ்வாயுடைய ராசி. அந்த செவ்வாயுடைய ராசின்னு சொல்கிறது யாருன்னா மங்களக்காரகன். பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வான்றவர் யாருன்னா மங்களக்காரகன். அவருடைய ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன? குருவுடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனியோடைய நட்சத்திரமான அனுச நட்சத்திரம் 4 பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதனுடைய நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்கள். இந்த 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் சார்ந்தது தான் இந்த விருச்சக ராசி. அப்போ நம்ம ராசி எல்லாத்துக்கும் ஒன்று தான், விருச்சிகம்தான். ஆனால் நமக்கு நட்சத்திரம் கொடுத்தவங்க 3 பேர். ஒவ்வொருத்தருக்குமே இண்டிவிஜுவலாக நான் சொல்கிற விஷயம் ஒன்று தான். நட்சத்திரம், ராசி, லக்னம், இதுக்கு அதிபதிகள் நம்ம 12 கட்டத்தில் எங்கே இருக்கிறார்? ஒரு உதாரணம், உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர் வந்து இப்போ வந்து குருன்னு வச்சுக்கோங்களேன். விசாக நட்சத்திரம், நீங்கள் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு அதிபதி யார்? குரு. அந்த குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? அப்போ உங்கள் ராசி என்ன? விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? அதே மாதிரி உங்கள் லக்னம் ஒரு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன், அவர் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? இந்த 3 பேரும் சேர்ந்து தான் நம்ம லைஃப்பை டிசைட் பண்ணுறாங்க.
புரியுதுங்களா? அதே மாதிரி நம்மளுடைய திசை, புத்தி, அந்தரம் இது மூணும் நல்லா இருக்கணும். ஜாதகன்றது கடல் மாதிரி. பேசிக்காக சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்மளால் வாழ முடியும். வாழணுன்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது இல்லைங்களா? யாருமே கெட்டு போகணுன்ற ஆசை கிடையாது. வாழணும், வளரணும், சாதிக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. உழைக்கணுன்ற எண்ணம் எல்லாத்துக்கும் இருந்தாலும் அது உயர்றவங்க அப்படின்றது சில பேர் தான் இல்லைங்களா? அப்போ நம்ம என்னதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம ஜாதகம் ஒன்று கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது பொது பலனில் என்னதான் சொன்னாலும் நமக்கு பலிக்காது. இது ஏன் சொல்கிறேன்னா, பொது பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விருச்சக ராசி, அந்த ராசிக்கு தான் பலன் சொல்கிறோம். அப்போ உங்கள் லக்னம் ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்கு உங்களுக்கு பலன் சொல்ல. அதனால் என்னென்னா எப்பயுமே ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் லக்னம், லக்னத்தை அடிப்படையாக தான் பலன்கள் சொல்லுவாங்க. பொது பலன்னா ராசி, அது ராசி வச்சு யார் வேணாலும் பலனை சொல்லலாம், எப்படி வேணாலும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம ஜாதகம் நல்லா இருக்குதா முதல்ல அது பார்க்கணும். அப்படி நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா அப்படின்னு பார்க்கும்போது பொது பலனில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி எங்கே இருக்கிறாருன்னா 12வது வீட்டில் இருக்கிறாரு. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குதா? சுத்தமாக நல்லா இல்லை. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி 12ல போய் மறைஞ்சு நிற்கிறாரு. பொதுவாக 12ஆம் இடம்ன்றது விரைய ஸ்தானம். நான் இத்தனை கேள்வி ஏன் பேசணும் அப்படின்னா, பொது பலனில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் 12ல் போய் மறைஞ்சிட்டார். 6, 8, 12, குறிப்பாக 12 மறையிற எந்த கிரகம் வேலை செய்யாது. அப்போ இந்த மாதம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு பெருசாக ஏதாவது வளர்ச்சி கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தா, நம்ம ராசிக்கே அதிபதி 12ல் போய் மறையும் போது நமக்கு என்ன நல்லது கொடுப்பாரு? இல்லை. மற்ற கிரகங்கள் ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா? அப்போ ரெண்டாவது இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதியும் ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. அவர் போய் 8ல் உட்காந்துட்டார். அஷ்டம குருவை உட்காந்துட்டார். அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அப்படி பார்த்தா அப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதியே 12ல் மறைஞ்சு அதாவது சப்போர்ட் இழந்துட்டார். குரு போய் 8ல் உட்காந்துட்டார். அஷ்டம குருவை உட்காந்துட்டார். அவரும் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா? நல்லது பண்ண மாட்டார். செவ்வாய் நல்லது பண்ண மாட்டார், குருவும் நல்லது பண்ண மாட்டார். அடுத்தது மூணாவது வீட்டுக்கும் நாலாவது வீடு, மூணாவது வீடு மகர ராசி, நாலாவது வீடு கும்பராசி. இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சனி. சனி போய் 5ல் உட்காந்துட்டார். ஐந்தாவது பாவகம் புத்திரஸ்தானம், அது போக பூரி புண்ணியஸ்தானம் சனி உக்காந்துட்டார். அப்போ பூர்வீகத்தில் நீங்கள் அப்பாவுக்காக வேண்டி, அம்மாவுக்காக வேண்டி, அண்ணன் தம்பிகளுக்காக வேண்டி, அக்கா தங்கச்சிகளுக்காக வேண்டி அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறாரு பார்த்தீங்களா? அதனால தான் ஏதோ கொஞ்சம் பொழப்பு போடிட்டு இருக்குது.
ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு நார்மலாக போயிட்டுருக்குதுன்னு சொல்லலாம். நான் சாதிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது, கெட்டு போய் உக்காந்துட்டேன்னு சொல்ல முடியாது. எப்படி போயிட்டுருக்குதுன்னா ஒரு மீடியமாக போயிட்டுருக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தபடி உங்களுடைய அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது அதாவது ஏழாம் இடம், பொதுவாக ஏழாம் இடம் அப்படின்றது மாங்கல்யஸ்தானம். பொதுவாக எல்லாருக்குமே ஏழாம் இடம் அப்படின்னா திருமணஸ்தானம். அந்த திருமணம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு ஏழாம் இடம் அப்படின்னு அதிபதி யாருன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் தான். கலஸ்திரக்காரகன் உங்களுக்கு எப்பயுமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் போய் 10ல் உக்காந்துட்டார். அப்போ கலஸ்திரக்காரகன் போய் 10ஆம் இடத்துல சுக்கிரன் போய் 10ல் உட்காரும்போது என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாம் மற்றவங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஒரு உதாரணம், நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது, உங்களுக்கு தாமதமாகும். அதே ரெண்டாம் தரமாக வந்து கூட பார்த்துட்டு போவாங்க. உங்கள் நேரன்றது மற்றவங்களுக்கு செட் ஆகுது, உங்களுக்கு செட் ஆகலை. இது போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரம் மற்றவங்களுக்கு யூஸாக இருக்கிறத தவிர தனக்கு பாதகமாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இது போக 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் மட்டும்தான் உங்களுக்கு இப்போதைக்கு இந்த மாதத்துக்கு உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா 8ஆம் இடம்ன்றது ஆயுள் ஸ்தானம். பொதுவாக ஆயுள் ஸ்தானம் மட்டும் கிடையாது, 8ஆம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு மனிதனால் வீடு, மண், மனை, சொத்து கிரயம் பண்ணுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியும். அப்போ உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் வந்து தான் சொந்த வீட்டில் கன்னி ராசியில் ஆட்சியாக உக்காந்து, அதாவது உச்சமடைகிற ஒரே ஒரு கிரகம் யாருன்னா புதன் மட்டும்தான். தன் சொந்த வீட்டிலேயே உச்சமடைகிற ஒரே ஒரு கிரகம் யார்? புதன் மட்டும்தான். அவர் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவருடைய ஒரு பெனிஃபிட்டு மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அதுவும் குறிப்பாக 17 தேதி வரைக்கும் மட்டும்தான். 17ஆம் தேதிக்கு மேலே என்ன பண்ணுறாரு அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு வராரு. அப்போ உங்கள் ராசிக்கு 12வது ராசியில் வந்து உட்கார்றாரு. அப்போ புதன் பகவானும் பெருசாக ஒன்றும் சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு, சப்போர்ட் பண்ண மாட்டார். அது போக 10ஆம் இடத்துக்கு அதிபதி, 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி அதாவதுன்றது வந்து சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் உக்காந்ததுனால விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சுயத்தொழிலை செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நல்லா இருக்கும்.
நீங்கள் எடுத்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். ஒரு வேலை முடிஞ்சு வெளியில் வரத்துக்குள்ளார மனஸ்தாபங்கள் பட்டு தான் வெளியில் வந்திருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனை இந்த மாதம் இருக்காது. ஏன்னா 10ஆம் இடம் அப்படின்னா தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்திலேயே இருக்கிறார். அப்போ இந்த மாதம் சூரியன் பாருங்க, 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்குமே ஒரே இடத்துல தான் இருப்பார், மாற மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அது குறிப்பாக சுய தொழில் பண்ணக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சரிங்களா? அந்த கவலைகள் கஷ்டமெல்லாம் வேண்டாம். 4 காசு லாபத்தை பார்க்கலாம், எடுத்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணலாம், ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள் இப்போ ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒவ்வொரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு சில டைம் எடுத்துக்குவார். அப்படி பார்த்தா சந்திரன் ஒரு வீட்டிலேருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 2.25 நாள் டைம் எடுத்துக்குவார். சூரியன், புதன், சுக்கிரன் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்துக்குவார். செவ்வாய் வந்து ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 1.5 மாதம் டைம் எடுத்துக்குவார். குரு பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். ராகு கேது ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். சனி பகவான் 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். இதனோட தன்மையெல்லாம் ஒன்றா இல்லை, வெவ்வேறு. 5 விரல் இருக்குதுன்னா இந்த 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஜாதகத்தில் இந்த நவகிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதை தொட்டு தான் நமக்கு பலன்களை கொடுப்பார். சரிங்களா? நமக்குள்ளார கனவு கற்பனை 1000 இருக்கும். அதுக்கு நம்ம ஜாதக சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், எந்த பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? நான் முன்னே எதை சொல்லிட்டேன், ஜாதகம் அப்படின்னா லக்னத்தை அடிப்படையாக பார்க்குறோம், பொது பலன் அப்படின்னா ராசி அடிப்படையாக சொல்கிறோம். இது ரெண்டுக்கு வித்தியாசம் அதுதான். இது போக இது புரட்டாசி மாதம், பெருமாளுக்கு உகந்த மாதம். நம்ம 1000 கோயிலுக்கு போகலாம். அந்தந்த மாதத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்தந்த கடவுளை கும்பிட்டாதான் நமக்கு லைஃப் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஆடி மாதமாக குலதெய்வத்தை கும்பிடணும், ஆவணி மாதமாக விநாயகரை கும்பிடணும், புரட்டாசி மாதமாக பெருமாளை கும்பிடணும், சித்திரை மாதம் கார்த்திகை மாதமாக ஐயப்பனை கும்பிடணும். இதெல்லாம் மாற்றி கும்பிட்டா எந்த பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? அது போக இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, 3 அமாவாசையில் முக்கியமான அமாவாசை ஆடி அமாவாசை, அடுத்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை தான் இந்த 3 அமாவாசை. குறிப்பாக இந்த அமாவாசை பார்த்தா அருமையான அமாவாசை, மாகாளி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த மாகாளி அமாவாசை புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி வர்றதுனால இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க, அவங்க ஃபோட்டோ வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுங்க, காகத்துக்கு தானம் பண்ணிட்டு கண்டிப்பாக சாப்பிடுங்க, உங்களோட தரித்திரம் எல்லாம் தீரும்.
இறந்தவங்களே உங்கள் வீட்டுக்கு சாமியாக வருவாங்க, உங்களுக்கு குழந்தைங்களா வந்து பிறப்பாங்கன்றதை முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. வழிபடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.